எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனாவுக்கும் தினேஷுக்கும் ஒரு பயங்கரமான ஒரு பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லா இடங்களிலும் அர்ச்சனாக்காக தினேஷ் நிற்கிறதும் தினேஷ்காக அர்ச்சனா நிற்கிறதும் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா விசித்ரா வந்து தினேஷோடைய பர்சனலை வந்து எடுத்து பேசும் பொழுது அர்ச்சனா கரெக்டாக ஆஃப் பண்ணி இதை வந்து பேசாதீங்க, இது தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். அதே மாதிரி அர்ச்சனாவுக்காக தினேஷ் வந்து எப்போ அழுதாலும் சரி போய் கன்சோல் பண்ணுறதா இருக்கட்டும். அப்புறம் வந்து என்னதான் தப்பு பண்ணாலும் அர்ச்சனா நீ இது பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறதா இருக்கட்டும். ஒரே ஒரு இடத்துல தான் அந்த நாமினேஷன் பண்ணதுப்ப ஒரு விஷயம் வந்து கேங் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணாங்க. இவரும் அதுக்கு பதில் எடுத்து கொடுக்குற மாதிரி நான் வந்து உன்னை டிக்கெட்டு நீ ஆடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து காட்டினாங்க. அதுக்கடுத்து அதை பேசி அவங்க வந்து சால்வ் அப் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு எமோஷ்னல் அண்ட் குட் ஒரு சிஸ்டர் அண்ட் பிரதர் ரிலேஷன்ஷிப் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நேற்று கூட எல்லா கிச்சன்லேயும் ஒர்க் பண்ணிவிட்டு தினேஷை வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு நீங்கள் வாங்க வந்து பாருங்கள், கண்ணாடி எவ்வளோ க்ளீன் நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் சீவ முடியும் தலையை, ரொம்ப சூப்பராக இருக்கும், ஸோ ரொம்ப க்ளீனாக இருக்குது, நீங்கள் வந்து ஒரு தடவை பாருங்கன்னொடனே அது ஓகேம்மா நான் பார்த்துக்கிறேம்மா நீ போய் படுமா அப்படின்றாரு. இல்லை நீங்கள் பார்க்கணும், நீங்கள் பாருங்கண்ணா வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட பொழுது அவர் வராரு. வந்தவொடனே பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன்னு சொல்லி கை கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். ஸோ வேறு லெவலில் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எல்லா விஷயமும் வந்து சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கட்டும். இன்றைக்கி கூட ஃப்ரீ ஸ்டார்ஸில் அழுதப்போ கூட ரொம்ப கன்சோல் பண்ணி அர்ச்சனா வந்து அழுவாதான்னு சொல்லி இது பண்ணுறது, ப்ளஸ் வந்து அவர் முடியை வந்து பிடிச்சி தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா கன்சோல் பண்ணுறது, ஏன் இப்படி வந்து சோகமாக இருக்க கமான் அப்படின்ற மாதிரி. ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜி டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் கூட அவங்க ரெண்டு பேருடைய பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து நைட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து சரவணன் விக்ரம் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி ஃபார்ம் பண்ணல, அந்த மாதிரி இவங்க வந்து நேற்று நைட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு மேக்கப் வந்து சரியாக போகல போல தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு டிஷ்யூ எடுத்து வந்து அழுகு கண்ணு கண்ணு அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி கண்ணுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு கலங்கிருச்சு. ஆ கண்ணு தேய்ச்சிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்காங்க. கண்ணுலேருந்து தண்ணி தண்ணியாக ஊற்றுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டிஷ்யூ டிஷ்யூவாக போட்டு எடுத்து எடுத்து கீழே போடுறாங்க. ஸோ போட்டுட்டு மேக்கப் வர மாட்டேங்குது, என்னை போட்டு இப்படி பண்ணுறாங்களே, இன்றைக்கி எனக்கு எனக்கு என்னன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து ஆ அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காங்க. ஏ என்னம்மா ஆச்சு, நைட்டு தூங்காமல் இதை போய் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ரா தினேஷ் மேட்ரு நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் விக்ரமும் மணியும் நைட்டு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. லைக் மணி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறான் அந்த மாதிரி வந்து மாயா கொஞ்சம் டேஞ்சராக இருக்காங்க, பார்த்து இருந்துக்கோ, நீ உன்னுடைய கேம் ஆடு, நீ யாருக்கிட்டையும் வராத, என்கிட்டையும் வராத, நானும் வந்து போனாட்டம் குரூப்புன்னு தெரிஞ்சு தினேஷ் கேங்கு அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஆச்சு, அதை நாங்கள் வந்து உடச்சிட்டோம். அதே மாதிரி நீ ஒரு கேங்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீ அதை உடைக்க பாரு, அப்போ தான் கமல் சார் வந்து உன்னை அப்ரிஷியேட் பண்ணணும், நீ வந்து நல்லா விளாண்டுருக்கேன்னு சொல்லிட்டு இந்த வாரம் சனிக்கிழமை அதுதான் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி மணி வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா மண்டையை கழுவ. அப்புறம் விக்ரம் வந்து ஓகே ஆமாம் கரெக்டாக மச்சான் நீ சொல்கிறது ஒன்று நம்பாமல் நான் அவங்கள போய் நம்பிட்டேன் பாடுறான் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ரியலைஸ் பண்ணுறான்.
இன்னொரு பக்கம் இந்த சுகர் மேட்ரு சுகர் மேட்ரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணியும் இவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க, தினேஷும் திருப்பி திருப்பி சொல்கிறாரு, சுகர் வந்து அவங்க சாப்பிட்டாங்க, அதெல்லாம் தப்புடா, அதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் தினேஷ் வந்து விஷ்ணு கிட்டேயும் வந்து பேசுகிறார். பேசும் பொழுது விசித்ரா வந்து என் கேமை ஸ்டாம்ப் பண்ணுறதுலேயே வந்துருக்காங்க, என் பர்சனலை பற்றி பேசுறது, நீங்கள் இப்படி இருக்கிறீங்க தப்பு அப்படின்ற மாதிரி. அது நான் பார்த்துக்கிறேன் மேடம், நான் இண்டிவிஜுவலாக கேம் ஆட வந்திருக்கேன், நான் திருத்திக்கிறேன், என்ன நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் அவங்க கோச்சிக்கிறாங்க. என்னை ஏதோ ஒன்று அவங்க டவுன் பண்ணணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் மக்களுக்கும் அந்த மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகுது போல். ஏன்னா அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, இது வந்து வெளியே வேறு மாதிரி போகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அவருக்கு. விசித்ராக்கு எதிராக நம்ம மட்டும் கேம் ஆடுறோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அப்படி பண்ணுறப்ப நம்ம அதுக்கு வந்து பதில் சொல்லி தான் ஆக வேண்டும். ஸோ அதுக்கு வந்து இந்த சுகர் மேட்டரை திருப்பி இழுத்து அவருக்கு தெரியாது, அதனால் திருப்பி திருப்பி இது பண்ணுறது அது வந்து நெகட்டிவாக தான் ரெஜிஸ்டர் ஆக போகுது, சரிங்களா? அது மட்டும் இந்த விஜயவர்மா அந்த ஸ்டார் கொடுக்குறப்ப நானே போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா, அவங்க போய் அதையும் வந்து சொல்லி கேட்டார், அது வந்து என்ன தள்ளியாக விட முடியும் போய் விசித்ரா அப்படின்ட்டு. நான் என்ன சொல்கிறேன், இந்த மேட்டரை விட்டு தொலைங்கன்னா விட்டு தொலைய மாட்டார். இவரே வந்து எடுத்து தினேஷ் வந்து இந்த மாதிரி பேசுகிறப்ப ஜெனரல் ஆடியன்ஸுக்கு என்னப்பா இவ்வளோ தூரம் இதே மேட்ரு திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கானப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் வருமா வராதா? ஸோ அதுதான் இரிட்டேட் பண்ணுது தினேஷ் கிட்ட. மற்றபடி is a good player அப்படிங்கிறது தான். மேபி நாளைக்கு அவங்களுக்கு ஃபேமிலி வர்றப்ப கொஞ்சம் கிளியர் ஆயிடுவார்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.